அனைவருக்கும் வணக்கம். pg trb ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எக்ஸாமுக்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து முயற்சி செஞ்சீங்கன்னா நூறு சதவீதம் உங்களுடைய வெற்றி இலக்கை அடைய முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக எல்லோருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆன்லைன் அப்ளிகேஷன் சார்ந்து நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. லாஸ்ட் ஸ்டடீடு கான்டாக்ட், அதுக்கப்புறம் லேட்டஸ்ட் கான்டாக்ட், அதாவது கேரக்டர் சர்டிஃபிகேட் சார்ந்து நிறைய சந்தேகங்கள் கேட்டிருந்தாங்க. அதை சார்ந்து இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக ஆன்சர் கொடுக்குறேன். இது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்ததுன்னா டிஆர்பி ஹெல்ப் எண்ணை தொடர்பு கொண்டு அவங்க என்ன டைரக்ஷன் கொடுக்குறாங்களோ அதை பின்பற்றி ஆன்லைன் அப்ளிகேஷன் செய்யுமாறு உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். இப்போ லாஸ்ட் ஸ்டடீடு கான்டாக்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கடைசியாக என்ன கோர்ஸ் வந்து ரெகுலரில் கம்ப்ளீட் பண்ணீங்களோ, கடைசியாக என்ன கோர்ஸ் வந்து ரெகுலரில் வந்து கம்ப்ளீட் பண்ணீங்களோ அங்கே வாங்கின டிசி இருந்தால் போதுமானது. அந்த டிசியில் கான்டாக்ட் அண்ட் கேரக்டர் அப்படிங்கிறது குட்டுன்னு இருந்தாலே போதும். இப்போ நான் கடைசியாக நான் எம்எட் முடிச்சிருக்கேன்னு வச்சுப்போம். இப்போ நம்ம குவாலிஃபிகேஷனே வந்து எம்எஸ்சி பிஎட் இருந்தாலே போதும். நான் அடிஷ்னலாக எம்ஃபில் முடிச்சிருக்கேன். எம்ஃபில் முடிச்சதுக்கப்புறம் எம்எட் படித்தேன் அப்படின்னா நான் கடைசியாக எம்எட் தான் ரெகுலரில் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன்னா நான் எம்எட் இன்ஸ்டியூஷனில் வாங்கின டிசி இருந்தால் அதுவே எனக்கு போதும். இல்லையா நான் எம்எட்டில் வந்து கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வாங்கியிருந்தால் அது போதும். டிசி இல்லைன்னா நம்ம வந்து கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து பயன்படுத்திக்கிறோம். இல்லை ரெண்டுமே இருக்குன்னா நீங்கள் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் டைரெக்டாக வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அது வந்து எந்த வருடங்களுக்குள்ளார வாங்கியிருக்கணும், இல்லை இத்தனை மாதங்களுக்குள்ளார வாங்கியிருக்கணுமான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் எதுவும் கிடையாது. எந்த ஃபார்மேட்டும் கிடையாது. உங்கள் கல்லூரியில் எந்த ஃபார்மேட்டு கொடுத்தாலும் அக்செப்ட் தான். சரிங்களா? உங்கள் பேர் கொடுப்பாங்க, எந்த அகாடமிக் இயர்லேருந்து எந்த அகாடமிக் இயர் வரைக்கும் என்ன கோர்ஸ் படிச்சீங்க அப்படிங்கிறத உங்கள் கான்டாக்ட் அண்ட் கேரக்டர் வந்து குட்டுன்னு கொடுத்துருப்பாங்க. அது இருந்தால் போதும். நீங்கள் மூன்று வருடங்களுக்கு முன்பு வாங்கினதாக இருந்தாலும் போதும், ஐந்து வருடங்களுக்கு முன்பு வாங்கியிருந்தாலும் ஓகே தான். நமக்கு வந்து அதுக்கு வந்து டேட்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் டிசி இருந்தால் போதும். அப்படி இல்லாதவங்க கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு வந்து நீங்கள் வாங்கி அப்லோட் பண்ணிவிடுங்க. ரெண்டுமே இருந்ததுன்னா கான்டாக்டே வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிடலாம். இதெல்லாம் வந்து ஒரு மேஜர் ரோலே கிடையாது. கடைசியாக என்ன கோர்ஸ் வந்து ரெகுலரில் படிச்சிங்களோ அங்கே வாங்கினா போதும். இப்போ நீங்கள் நிறைய பேர் எல்லாமே டிஸ்டன்ஸ் மோடில் படிச்சிருக்கீங்கன்னா கடைசியாக எங்கே ப ரெகுலரில் படிச்சிங்களோ அங்கே வாங்கினா போதும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த லேட்டஸ்ட் கான்டாக்ட், அதாவது கேரக்டர் சர்டிஃபிகேட், இதில் தான் நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. இந்த ஃபார்மேட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு யாரோ சொன்னாங்கன்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஃபார்மேட் வந்து எந்த ஃபார்மேட்டை வேணாலும் இருக்கலாம். ஆனால் இதில் இருக்கக்கூடிய தகவல்கள் வந்து கண்டிப்பாக மினிமம் நம்ம சொல்லக்கூடிய தகவல்கள்லாம் இருக்கணும். அதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய பெயர் இருக்கணும், ஃபாதர் நேம் வந்து கண்டிப்பாக இருக்கணும், அட்ரஸ் இருக்கணும், மினிமம் ரெண்டு வருஷம் தெரிஞ்சிருக்கணும்னு போட்டுருக்கணும். இவ்வளவு தான். இதை தாண்டி வேறு அடிஷ்னலாக இன்ஃபர்மேஷன் இருந்தால் அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் மினிமம் இந்த தகவல்கள்லாம் கண்டிப்பாக இருக்கணும். அதில் நிறைய பேர் கேட்டது வந்து நம்மக்கிட்ட ஃபாதர் நேம் வந்து மேரிடு உமனும் கொடுக்கணுமா? கண் கட்டாயமாக கொடுக்கணும். அட்ரஸை பொறுத்த வரைக்கும் அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆதாரில் என்ன அட்ரஸ் இருக்கோ அந்த அட்ரஸே வந்து நம்ம கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நாங்கள் எங்கே இருக்கோமோ அந்த ஏரியாக்குள்ளார தான் வாங்கணுமா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் எதுவுமே கண்டிஷன்லாம் கிடையாதுங்க. சரிங்களா? இது வந்து ஒரு நார்மலான ஒரு ப்ராசஸ் மட்டும்தான். நீங்கள் வந்து சிவிக்கெல்லாம் போயிட்டு செலெக்ஷன் ஆகிட்டிங்கன்னா வேலைக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போல்லாம் போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்னு ஒன்று வாங்கணும். போலீஸ் வெரிஃபிகேஷன் வந்து கால் பண்ணி உங்களுக்கெல்லாம் வெரிஃபை பண்ணி கொடுத்தா தான் நம்ம வந்து ஜாயின் பண்ணவே முடியும். அதனால் மாற்றங்கள்லாம் எவ்வளோ கொண்டு வந்துட்டாங்க. அதனால் இந்த லேட்டஸ்ட் கான்டாக்டுங்கிற இதை வச்சு தான் உங்களுக்கு வந்து ஜாப் கிடைக்கும் அப்படிங்கிறதுலாம் எதுவுமே கிடையாது. சரிங்களா? இது வந்து ஜஸ்ட் வந்து ஒரு ஃபார்மல் தான். இது வந்து எப்பயுமே இருக்கக்கூடிய நடைமுறை தான். அதனால் ஃபார்மேட் அப்படிங்கிறது இதில் தான் இருக்கணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. இப்போ இது வந்து நார்மலாக ஒரு ஃபார்மேட்னு வச்சுக்கோங்க. இது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அடுத்து இந்த ஃபார்மேட்டுமே இப்போ பாருங்கள், இதுவும் அக்செப்ட் தான். எல்லாமே சேம் கான்செப்ட் தான். உங்கள் பேர், அப்பா பேர் இருக்கும், எவ்வளோ இயராக உங்களுக்கு தெரியும்னு போட்டிருப்பாங்க, அட்ரஸ் இருக்கும், பிளேஸு, டேட்டு, அவங்களுடைய designation with name with designation சீலோட வச்சு சைன் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ நான் வந்து என்கிட்ட வந்து இப்போ நான் வந்து ஒரு பிஜி ஸ்டூடெண்ட்டாக இருக்கேன். என்கிட்ட கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து அதாவது லேட்டஸ்ட்டு கான்டாக்ட், அதாவது கேரக்டர் சர்டிஃபிகேட் வாங்க வந்துருங்கள்ட்ட நான் எப்படி ஃபில் பண்ணி கொடுக்குறேன் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ நான் மோஸ்ட்லி வந்து நீங்களாகவே ஃபில் பண்ணாலும் ஓகே தான். அது வந்து அவங்க சைன் பண்ணுறவங்க முடிவு செய்கிறது தான். இப்போ நீங்களாக எழுதினாலும் ஓகே, அவங்க வந்து அந்த குட்டு அப்படிங்கிறதையும் அந்த இயர் வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு அவங்க சீல் சிக்னேச்சர் இருந்தாலே போதும். இல்லை அவங்களாவே எழுதுகிற மாதிரி இருந்தாலும் எழுதலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அவங்களுடைய நேம் வந்து நீங்கள் எழுதிக்கணும். இதை வந்து நானே தான் எல்லாம் ஃபில் பண்ணேன். அவங்களுடைய ஃபாதர் நேமு, அட்ரஸ் வந்து ஃபுல் அட்ரஸ் வந்து எழுதியாச்சு. எவ்வளோ இயரில் வந்து தெரியும், இதில் தான் கேட்டாங்க நிறைய பேர். எவ்வளோ இயர்ஸ்ன்னு போனால் மினிமம் டூ இயர், அவ்வளோதான். மேக்ஸிமம் நீங்கள் எத்தனை வருஷம் வேணாலும் போட்டு வாங்கிக்கலாம். மினிமம் ரெண்டு வருஷம் வந்து மினிமம் இதில் வந்து ரெண்டுன்னு இருக்கணும். ரெண்டுக்கு கீழே ஒரு வருஷம் தெரியும், இல்லை பத்து மாதங்கள் தெரியும், அப்படிலாம் எதுவுமே போடக்கூடாது. மினிமம் ரெண்டு வருடம், ரெண்டுக்கு மேலே எத்தனை வருடங்கள் வேணாலும் நம்ம வந்து கொடுத்துருக்கலாம். கொடுத்துட்டு இங்கே வந்து குட்டுன்னு எழுதிட்டு பிளேஸு, டேட்டு இங்கே பாருங்கள், சீல் வச்சு நான் சைன் பண்ணது டேட்டு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அந்த டேட்டுங்கிறது நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் டேட்லேருந்து வித்தின் த்ரீ மந்த்துக்குள்ளார இருக்கணும். நம்ம இப்போ தான் புதிதாக நேற்று தான் வந்து கொடுத்தோம், அவ்வளோதான். அப்போ இந்த மாதிரியான தகவல்கள் வந்து அதில் இருந்தாலே போதும். வேறு எதுவும் நீங்கள் யோசிக்கிற அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது. சரிங்களா? இப்போல்லாம் நிறைய மாற்றங்கள்லாம் கொண்டு வந்துட்டாங்க. அதனால் லேட்டஸ்ட்டு கான்டாக்டை பொறுத்த வரைக்கும் இப்படி இருந்தாலே போதுமானது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டது வந்து யூஜி எப்படி பர்சன்டேஜ் வந்து கால்குலேட் பண்ணுறது. நான் ஏற்கனவே online application live demo video வந்து நம்ம சேனலில் வந்து கொடுத்துருந்தோம். அது ஆல்மோஸ்ட் வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா நான் வந்து நிறைய தேர்வுகள் வந்து பார்த்துருக்கிறதால நமக்கு வந்து சிவி ஆல்ரெடி வந்து போயிருக்கோம். அதனால் ஓரளவு எல்லா தகவல்களும் தெரிஞ்சதால் உங்களுக்கு முடிந்த அளவுக்கு சரியான தகவல்களை மட்டும்தான் கொடுப்போம். இப்போ யூஜியை பொறுத்த வரைக்கும் பர்சன்டேஜ் வந்து எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்னா, உங்களுடைய பார்ட் ஒன்னாக இருக்கட்டும், பார்ட் டூவாக இருக்கட்டும், பார்ட் த்ரீயாக இருக்கட்டும், பார்ட் ஃபோராக இருக்கட்டும், உங்கள் சர்டிஃபிகேட்டில் கும் அதாவது கன்சாலிடேட் மார்க் ஷீட்டில் எத்தனை பேப்பர் இருக்கோ எல்லாத்தையும் ஆட் பண்ணி மொத்தம் எவ்வளோ சப்ஜெக்டோ டிவைட் பண்ணி தான் நமக்கு வந்து பர்சன்டேஜ் வந்து கொடுக்கணும் யூஜிக்கு. நீங்கள் டிஆர்பி ஹெல்ப்லைனுக்கு தொடர்பு கொண்டு கேட்டிங்கன்னா இந்த தகவல்கள் தான் அவங்க கொடுப்பாங்க. யூஜியை பொறுத்த வரைக்கும் அது லாங்குவேஜ் பேப்பராக இருந்தாலும் சரி தான், எல்லாத்தையும் ஆட் பண்ணி ஐம்பது பேப்பர் இருக்கா, ஐம்பதையும் கூட்டி ஐம்பது அளவுக்கு நூறு பெருக்குனா போதும், அவ்வளவுதான். இதுதான் வந்து எல்லா சப்ஜெக்டையும் கூட்டி மொத்த மார்க் என்ன வருதோ டிவைட் பண்ணி நம்ம போட்டாலே போதும். சரிங்களா? இப்படி தான் வந்து நம்ம பர்சன்டேஜ் கால்குலேட் பண்ணோம். நம்ம நம்ம எப்பயுமே வழக்கமாக என்ன செய்வோம், பார்ட் த்ரீ, இப்போ நான் வந்து மேக்ஸ் மேஜரா எனக்கு வந்து பார்ட் த்ரீ அது மட்டும் என்ன பர்சன்டேஜ், ஒரு எயிட்டி செவன் பர்சன்டேஜ்னா எயிட்டி செவன் போடுவோம். இப்போ வந்து ஒன்றும் இல்லை, அது நார்மலாக எல்லா பாடங்களையுமே அது நம்ம தமிழாக இருக்கட்டும் இங்கிலீஷாக இருக்கட்டும் எல்லாத்தையும் ஆட் பண்ணி தான் நமக்கு வந்து பர்சன்டேஜ் போடணுன்னு தான் கைட் பண்ணுறாங்க. ஆனால் இது வந்து ஒரு மேஜர், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன்லேயே நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். அதனால் அந்த சந்தேகங்களும் நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. எல்லா பாடங்களையுமே ஆட் பண்ணி அப்புறம் வந்து பர்சன்டேஜ் போடுறது உங்களுக்கு வந்து நல்லது. அடுத்தது என்ஓசி சார்ந்து கேட்டாங்க. என்ஓசியில் ஆல்ரெடி ஒர்க்கிங்கில் இருக்கிறவங்களுக்கு அது தெரியும். அது வந்து நீங்கள் யாரும் வெளியில் அது இன்னும் சர்வீஸுக்குள்ளாரே வராதவங்களாம் அதை பற்றி நீங்கள் யோசிக்கவே வேணாம். ஒன்ஸ் வந்து சர்வீஸுக்கு வந்துட்டாலே ஆட்டோமேட்டிக்காக ப்ராசஸ் வந்து அவங்களுக்கு நல்லாவே தெரியுமே. ஃபார்மேட் வந்து டிஆர்பி நோட்டிஃபிகேஷன் தெளிவாக விட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்ளை பண்ணி என்ஓசியில் வாங்கிப்பாங்க. அதை சார்ந்து நீங்கள் எதுவும் இன்னும் சர்வீஸுக்குள்ளாரே வராதவங்களாம் அதுக்குள்ளே என்ஓசி சார்ந்து கேட்குறீங்க. அதெல்லாம் நீங்கள் இப்போ எதுவுமே யோசிக்காது. ஒன்ஸ் வந்து சர்வீஸ்க்குள்ளார வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அந்த ஆப்ஷன் வந்து பயன்படுத்த முடியும். நீங்கள் வெளியில் இருக்கிறவங்களுக்கு வந்து என்ஓசி வந்து தேவையில்லை, நீங்கள் தான் நோன் தான் கொடுக்க போகிறீங்க. அதனால் என்ஓசி வந்து தேவை ஆல்ரெடி சர்வீஸில் இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். அவங்க ஏன்னா நிறைய எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணுவாங்க, அதற்கான வழிமுறைகள்லாம் அவங்களுக்கு வந்து நன்கு தெரியும். அதனால் என்ஓசி வந்து மற்றவர்களுக்கு வந்து தேவையில்லை. சரிங்களா? அவ்வளவுதான். அந்த ஆன்லைன் அப்ளிகேஷனில் முடிந்த அளவுக்கு இந்த ப்ரியாரிட்டி சார்ந்து கொடுக்கக்குள்ள எஸ் கொடுக்குறோமோ நோ கொடுக்குறோமோங்கிறத மட்டும் கொஞ்சம் தெளிவாக பார்த்து விட்டு கொடுங்க. பிஎஸ்எம் ரிசர்வேஷன் நான் தெளிவாக சொல்லிட்டேன். முதல் வகுப்பிலிருந்து up to master degree B Ed வரைக்கும் எல்லாமே தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தா மட்டும் எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுத்துருங்க. அது தவறுதலாக எஸ்ன்னு கொடுத்துட்டீங்கன்னா அது பெரிய ப்ராப்ளத்தை வந்து கொண்டு வந்துடும். அதனால் இந்த மாதிரி ப்ரியாரிட்டி கொடுக்கக்கூடிய இடத்துல மட்டும் தயவு செய்து ஒரு முறைக்கு ரெண்டு முறை சரியான தகவல்களை தான் நம்ம கொடுத்துருக்கோமா அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணிக்கணும். நிறைய பேர் வந்து ஸ்பெஷல் எஜுகேஷன் ஸ்பெஷல் எஜுகேஷன்லாம் படிச்சிருக்கவே மாட்டாங்க, தவறுதலாக அப்ளை பண்ணும்போது கொடுத்துருவாங்க. அப்படிலாம் கொடுக்கக்கூடாது. தெளிவாக ஒரு முறைக்கு ரெண்டு முறை வந்து எல்லா தகவல்களும் சரியாக கொடுத்துருக்கோமான்னு பார்த்துட்டு அப்புறமேட்டு நமக்கு வந்து ஃபைனலாக சப்மிட் கொடுங்க. எடிட் ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. நம்ம ஏதோ ஒரு முறை அப்ளை பண்ணிவிடணும் அப்படி மட்டும் தயவு செய்து நினைக்காதீங்க. இப்போவே சிறு தவறு கூட வராத வகையில் அப்ளிகேஷன் வந்து கொடுத்துருங்க.
அப்புறம் பிரிண்ட் அவுட் எடுத்து பார்த்து இன்கேஸ் ஏதாவது ஒரு மிஸ்டேக்ஸ் இருந்ததுன்னா தாராளமாக நம்ம வந்து அந்த எடிட் ஆப்ஷனை பயன்படுத்தி மாற்றிக்கலாம். எல்லாத்தையுமே நம்ம மாற்றுறதுக்கு வந்து நமக்கு தான் இப்போவே ஷெடியூல்லே தான் கொடுத்துருந்தாங்க. அதனால் அதெல்லாம் வேணாம். நமக்கு எந்த தவறுகளுமே இல்லாத வகையில் எல்லாருமே ஆன்லைனில் வந்து விண்ணப்பம் செய்யுங்க. வேறு எதையும் டவுட் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க. இல்லை மேஜர் டவுட்டாக இருந்ததுன்னா டிஆர்பி ஹெல்ப்லைனுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. அனைவருக்கும் மிக்க நன்றி.